ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 18வது பாசுரம். இதில் மதுரகவி ஆழ்வாரை பற்றி சொல்கிறார். எப்படி இருக்கு பாருங்க. எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் செய்தற்கு உலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும் இராமானுசன் எம் உறுதுணையே. எய்தற்கு அரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் செய்தற்கு உலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும் இராமானுசன் எம் குருதுணையே. எய்தற்கரிய முறைகளை, வேதங்களை அறிந்து கொள்வது கஷ்டம். வேதத்தினுடைய பொருள்களை முழுவதுமாக எய்வது என்பது நடக்க முடியாத விஷயம். அப்படி அதை ஆயிரம் இன்தமிழால், திருவாய்மொழி என்கிற அந்த இனிய தமிழால் அப்படின்னு சட்டுன்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை தமிழ் ஆயிரம் பாசுரங்களிலால், தமிழ் இனிய தமிழில் ஆயிரம் பாசுரங்களால் செய்தற்கு உலகில் வரும் சடகோபனை இவ்வாறு அருளி செய்வதற்காக அவதரித்த நம்மாழ்வாரை, அதான் அர்த்தம். அதாவது அறிவதற்கு, அடைவதற்கு, புரிந்து கொள்வதற்கு அரிதான வேதத்தை எளிதான தமிழ் மொழியில் ஆயிரம் பாசுரங்களினால் அருளி செய்ய வந்த அந்த சடகோபனை நம்மாழ்வாரை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும் பெரியவர். இந்த இடத்துல பெரியவர்ங்கிறது மதுரகவி ஆழ்வார். தன்னுடைய சிந்தையிலே பெய்தற்குன்னா எப்பொழுதும் வைத்து கொண்டிருப்பார். அப்படியே படிஞ்சு போயிருக்கார். சிரம நம்மாழ்வார் எப்பொழுதுமே மதுரகவியினுடைய சிந்தையிலே எப்பொழுதும் நித்தியவாசம் செய்கிறார் அப்படின்லாம் புரிஞ்சு கொள்ளலாம். சிந்தையுளே பெய்தற்கு இசையும் பெரியவர், எல்லாம் அர்த்தமாக நினைக்கிறேன். நம்மாழ்வாரை எப்பொழுதும் சிந்தையிலே வைத்திருக்கும் அந்த மதுரகவி ஆழ்வாரினுடைய சீரை புகழ், அவருடைய புகழை உயிர்கள் எல்லாம் உயிர்தற்கு உதவும் அந்த சீரை, அந்த மதுரகவி ஆழ்வாருடைய பெருமையை உணர்ந்து இந்த உலகமெல்லாம் உய்வதற்காக உதவுகின்ற ராமானுசன் எம் குருதுணையே. ராமானுசர் எமக்கு எம்பெருமானார் எங்களுக்கு உற்ற துணை அப்படின்னு, நல்ல துணை, அதான் அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிற பாசுரம். எய்தற்கு அரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் செய்தற்கு உலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும் கிராமானுசன் எம்புரு துணையே. முச்சுலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.